My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் பிளவுஸ் தான் தச்சு காட்ட போகிறோம். நீங்கள் வீடியோவில் பார்க்குற அந்த சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸுக்கு தான் இந்த சேரீயில் இருக்கக்கூடிய கலரையே பயன்படுத்தி அழகான ஒரு டிசைன் பிளவுஸ் வந்து நம்ம வந்து தச்சு காட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட கலரு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த டிசைன் செய்கிறதுக்காக நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே ஒரு பத்து சென்டிமீட்டர் வந்து நம்ம வந்து சேர்த்து வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே கால் மீட்டர் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். ஆறு மீட்டரில் வந்து கட் பண்ணிங்கன்னா சேரீ வந்து ரொம்ப கம்மியாக வந்து போயிடும். இந்த டிசைன் பிளவுஸ் நம்ம வந்து தைக்கிறதுக்கு முன்னே கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் துணி ஜாயின் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். அதே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட முன்பக்கம் கழுத்தும் ஃபினிஷிங் பண்ணி முன்பக்கமும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தைச்சி முடிச்சிட்டோம். இதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா டிசைன் பிளவுஸ் நம்மளால் வந்து தைக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடும் லைனிங் துணி ஜாயின் பண்ணி கீழ் பக்கம் மடித்து நான் வந்து தையல் போட்டு லைனிங் துணி ப்ளவுஸ் துணி ரெண்டுத்தையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலம் ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணலாம். கழுத்தினுடைய இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி, அதாவது அளவு ப்ளவுஸில் அவ்வளோதான் வந்து இருக்குது. நான் வந்து வச்சு காட்டுறேன் அளவு ப்ளவுஸு. இப்போ நம்ம மார்க் பண்ண பகுதியில் நம்ம வந்து கோடு போட்டு கழுத்து டிசைன் வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பானை ஷேப் தான் டிசைன் வந்து செய்ய போகிறேன். நீங்கள் வந்து இதே நெக் தான் வந்து பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வேணாலும் பயன்படுத்தலாம், இல்லை we shape வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். எல்லா மாடலுக்குமே நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மெத்தடில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பிளவுஸ் உங்களால் வந்து தைக்க முடியும். அதாவது சேரீயில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பீஸை பயன்படுத்தி நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைனை வந்து உருவாக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் துணி ப்ளவுஸ் துணி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆகிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மேல் பக்கம் அந்த ஷோல்டருக்கு போட்ட தையலை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை அப்படியே வந்து திருப்பணும். உள் பக்கமாக நம்ம வந்து திருப்பி கழுத்துக்கு வந்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தினுடைய பிசுறு வந்து நமக்கு உள் பக்கமாக நமக்கு வந்து போகும். இதுக்கு தனியாக வந்து துணி வந்து அடித்து திருப்பணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம டிசைன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கம் நம்ம வந்து துணி வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னா நிறைய ஸ்டிப் வந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணி நவராமல் இருக்கிறதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணிக்கிறேன். பின் பண்ணிவிட்டு நான் வந்து கழுத்தோட சென்ட்ரு பகுதியிலேருந்து நான் வந்து தையல் வந்து போட போகிறேன். இந்த மாதிரி வந்து சென்டர்லேருந்து போடும்போது கீழே இருக்கக்கூடிய சுருக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் நமக்கு வந்து வந்துடும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேல் பக்கம் வந்து போட்டு வந்தீங்கன்னா அடுத்த பக்கம் நம்ம வந்து முடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து தையல் போடும்போது அதனால் எப்பயுமே நம்ம திருப்பி வந்து ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதை கீழ் பக்கம் மடித்து தைச்சிட்டு நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணும்போது சென்டர்லேருந்து தான் தையல் போடணும். நீங்கள் எந்த மாடல் வந்து கழுத்து வந்து கட் பண்ணியிருந்தாலும் சரி நம்ம வந்து சென்டர்லேருந்து போகிறது தான் சரியான முறையாக இருக்கும். அதே மாதிரி தையல் போடுறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி கரெக்டாக வந்து போடணும். ஏன்னா இந்த டிசைன் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி வந்து கழுத்து கட் பண்ணியிருக்கிறோமோ அதே ஷேப்புக்கு ஒரே அளவுக்கு பிடிச்சி நம்ம வந்து தையல் போடணும். நம்ம தையல் போட்டது கம்மி தாசி இருக்குது, சரியாக வரல அப்படின்னும் போது இன்னொரு தையல் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து போட்டுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் திரும்புறதுக்காக அந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விடணும்.
தையலை வந்து கட் பண்ணிடாமல் தையலை விட்டு ஒரு நூல் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்து வந்து கட் பண்ணணும். சப்போஸ் கட் பண்ணிருச்சுனாலும் நீங்கள் வந்து ஒரு தையல் ஒன்று அந்த இடத்துல வந்து போட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம மேல் பக்கம் திருப்பும்போது பிசுறு வராமல் இருக்கும். அடுத்து நாம் ஃபினிஷிங் தையல் போடணும். அதாவது நம்ம கழுத்து பகுதிக்கு போட்டோம் இல்லைங்களா தையல், அந்த தையலுக்கு மேல் பக்கம் அதாவது லைனிங் துணி மேலே தையல் போடணும். அதே மாதிரி அடிப்பக்கம் பிடிச்சி தைச்சது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணி பக்கம் இருக்கணும். அதாவது இந்த மாதிரி போடும்போது இந்த கை வந்து ஓப்பன் பண்ணிட்டு நம்ம தையல் போடும்போது ஃபுல் ரவுண்டு நம்மளால் வந்து போட முடியாது. எந்த அளவுக்கு நம்மளால் வந்து தையல் போட முடியுமோ அது வரைக்கும் நம்ம வந்து போட்டுட்டு திருப்ப அடுத்த பக்கம் வந்து நம்ம வந்து போட்டுக்க முடியும். இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீழ்ப்பக்கம் மடித்து தைக்காமல் இருந்தீங்கன்னா ஃபுல் ரவுண்டும் வந்து போட முடியும். நீங்கள் அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். ஃபுல் ரவுண்டுக்கு நீங்கள் வந்து கழுத்துக்கு வந்து தையல் போட்டுட்டு அப்புறமா கூட திருப்பி நீங்கள் வந்து கீழ்ப்பக்கம் மடித்து வந்து நீங்கள் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே லைனிங் துணி ப்ளவுஸ் துணி ரெண்டுத்துமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிவிடுவேன். இந்த கால் இன்ச்சு பிடிச்சி தைச்சது வந்து பாருங்கள், ஒரே பக்கம் அதாவது லைனிங் துணி பக்கமே வர மாதிரி நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டு வரணும். இது ஒரு தாளம் வெளியவும் ஒரு தாளம் உள்ளவும் வந்து திரும்புகிற மாதிரி வந்துச்சுன்னா மேல் பக்கம் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா சரியாக நமக்கு வந்து வராது. அதனால் பொறுமையாக பார்த்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். எப்பவுமே பேப்பர் கேன்வாஸ் நம்ம பயன்படுத்தலை அப்படின்னும் போது இந்த ஃபினிஷிங் தையல் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாடலாக இருந்தாலும் நம்ம வந்து கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு வந்து அழகாக வந்து நமக்கு வந்து திரும்பும். ரெண்டு பக்கமும் பாதி பாதியாக போட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டு நம்ம வந்து இப்போ திருப்பி காட்டுறோம் பாருங்கள். அந்த ரவுண்ட் ஷேப் நம்ம உள் பக்கம் எப்படி கட் பண்ணமோ அதே ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா பெண்டு இல்லாமல் கரெக்டாக வரும். உள் பக்கம் தையல் வந்து கரெக்டாக போட்டிருந்தால் மேல் பக்கம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து வரும். அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த சின்ன கேப்பில் நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து திருப்பிக்கலாம். இப்போ நம்ம வந்து மேல் பக்கம் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். ஒரு கால் இன்ச்சோ அல்லது அரை இன்ச்சோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்து ஓரம் நம்ம வந்து தையல் போடுற மாதிரி வரும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு மூணு தையல் நம்ம வந்து போடும்போது கழுத்தும் நமக்கு வந்து லூஸ் உள்ளாது, நல்லா டைட்டாக பிடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உள் பக்கமாக போடுறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேல் பக்கம் வந்து நம்ம வந்து டிசைன் செய்கிறதுனால எனக்கு உள் பக்கம் தையல் போடுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் துணி ஓரமாக ஒரு நூல் அளவுக்கு தெரியும் போது நமக்கு மேல் பக்கம் வந்து லைனிங் துணி வந்து தெரியாது. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து உள் பக்கமாக தான் தையல் எப்பவுமே வந்து போடுவேன். நீங்கள் வேணால் இந்த மாதிரி வந்து கழுத்துக்கு வந்து தையல் போடும்போது உள்பக்கமாக ஒரு முறை போட்டு பாருங்கள் ஒரு ப்ளவுஸுக்கு, இல்லை வெளிப்பக்கமாக ஒரு முறை போட்டு பாருங்கள். ரெண்டுத்தில் வந்து ஃபினிஷிங் வந்து எது வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே உள்பக்கமாக போடுறது தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஓரத்தில் ப்ளவுஸ் துணி தெரியிற மாதிரி தையல் போடும்போது மேல் பக்கம் லைனிங் துணி எப்பவுமே வந்து தெரியாது. அந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகியிருந்தால் கூட லைனிங் துணி மேல் பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் ஷோல்டருக்கும் நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது ரைட் சைடு மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும் இந்த டிசைன் பிளவுஸ் தைக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏற்கனவே ஃப்ரண்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு டிசைன் பிளவுஸ் வந்து தைக்கிறோன்னா எப்போ நம்ம வந்து ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ண வேண்டி வரும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியாது. அதனால் பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணுன்னா நம்ம வந்து டிசைன் பிளவுஸ் தைக்கும்போது தடுமாற வேண்டிய அவசியம் இருக்காது. டக்குன்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா லேஸு ஃப்ரண்ட்டு பேக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமல் கொண்டு வரதுக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா சௌரியமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அந்த கார்னர் பகுதி கழுத்து பக்கம் கரெக்டாக ரெண்டும் ஒரே மாதிரி ஈவனாக வர மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணோம். அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தையல் நான் வந்து போட்டுட்டு மேல் பக்கம் நீங்கள் ஓவர்லாக் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டாக்கா அடித்து விடலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரிஞ்சு வராது. நான் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்லேயே தான் வந்து டாக்கா வந்து அடித்து விட்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்ட்ரு முன்பக்கமாக பின்பக்கமாக அந்த ஜாயிண்ட் வந்து எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி பார்த்து நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து டிசைன் செய்யும் போதோ இல்லை வந்து கை வந்து ஜாயின் பண்ணும்போதோ ஒரு ஷோல்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஒரு சில டைமில் வந்து திரும்பிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே பக்கம் இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த கை ஷேப் ரவுண்ட்லாம் லேசாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் கலர் பீஸை இதுக்கு மேலே தான் நம்ம வந்து கட் பண்ணி பயன்படுத்த போகிறோம். கை கட் பண்ண பகுதி போக மிச்சம் இருக்கக்கூடிய பார்ட்ரு ப்ளவுஸ் கொஞ்சம் சின்ன ப்ளவுஸ் அப்படின்றதுனால துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி எங்கிட்ட வந்து தெரியும். இப்போ நம்ம அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த ரோஸ் கலர் மட்டும்தான் நமக்கு தேவை. அதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ரோஸ் கலருக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு விட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாயின் பண்ணும்போது அந்த கால் இன்ச்சு ரெண்டு பக்கமும் சேரும்போது ஒரு அரை இன்ச்சு ரோஸ் கலர் வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணுறோம். இருக்கக்கூடிய ஃபுல் லென்த்தையும் ரெண்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இந்த ரெண்டு பீஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த சேரீ கலர் வந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கு இல்லையா, அது வந்து தெரியாத மாதிரி மேல் பக்கம் தெரியாத மாதிரி ரெண்டும் கரெக்டாக ஒன்றா வச்சு நம்ம வந்து தையல் போடலாம். இப்போ ரோஸ் கலர் மட்டும் கட் பண்ணி நம்ம வந்து தையல் போட்டிருந்தோம்னா அதில் ஒரு அரை இன்ச்சு நமக்கு வந்து ரோஸ் கலர் வந்து போயிடும். இப்போ மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து கட் பண்ணி தைக்கும்போது அந்த ஜாயிண்ட்டு மட்டும் நமக்கு ஆப்போசிட் கலர் தானே, அது வந்து வெளியில் போனாலும் பரவாயில்ல, தையலுக்கு வெளியே வர மாதிரி நம்ம வந்து அதை வந்து விட்டுடலாம். இப்போ இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம பார்ட்ரு கட் பண்ணி ஜாயின் பண்ணி பைப்பிங் எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் பேர் வந்து பார்த்துருக்குறாங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவும் போய் பாருங்கள். பார்ட்ரு மட்டும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி நம்மளுக்கு வந்து கழுத்துக்கு வந்து கொடுக்க முடியும். அதே மெத்தட் தான் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நான் வந்து கட் பண்ணுறேன். அதாவது ஒன்றரை இன்ச்சு அகலத்துக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் ரெண்டு வரைக்கும் கூட நீங்கள் வந்து கட் பண்ணலாம். ஏன்னா அந்த மாடல் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து அகலமாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ இதே அகலத்துக்கு, அதாவது ஒரு பீஸ் கட் பண்ணுறோன்னா அதே அகலத்துக்கு நம்ம வந்து கட் பண்ணணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு கோடு போட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சு நான் வந்து கட் பண்ணுறேன். ஒரு மூணு பீஸ் கட் பண்ணால் போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா துணி அகலமாக இருக்கிறதுனால நான் வந்து மூணு பீஸ் வந்து கட் பண்ணுறேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் கலருடைய அகலம் கம்மியாக இருந்தால் நான் ரெண்டு ஜாயின் போட்டேன். நீங்கள் வந்து அதே மூணாக கட் பண்ணி ரெண்டு ஜாயிண்ட் போட்டிங்கன்னா இன்னும் அகலமாக வரும். அப்பயும் பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் பீஸ் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த கிராஸ் பீஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு இந்த ஜாயிண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த கிராஸ் பீஸை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாக அப்படியே மடிச்சுக்கலாம். ரெண்டாக மடித்து ப்ளவுஸோட கழுத்து பகுதியில் ஓரமாக வச்சு நம்ம வந்து தையல் போட போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம கட் பண்ணி வச்சு அந்த கழுத்தினுடைய அகலத்துக்கு அந்த லென்த்துக்கு வந்து கரெக்டாக வருதா அப்படின்றத அந்த கிராஸ் பீஸ் வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போது இந்த கிராஸ் பீஸை அப்படியே ரெண்டாக மடித்து மடித்த பகுதியை நல்லா கவனிங்க, ரெண்டாக மடித்த பகுதியை கழுத்து ஓரமாக வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாக மடித்து ஓரமாக வச்சு தையல் போடுறது கஷ்டமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த கிராஸ் பீஸை ரெண்டாக மடித்து பிசுறு வர பக்கம் ஓரமாக ஒரு தையல் ஒன்று போட்டுட்டு அப்புறமா நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட அந்த கழுத்து பகுதியில் வச்சு தைக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடித்து தையல் போடாமல் அப்படியே மடித்து வச்சு நான் வந்து தையல் போடுறேன். இப்போது இந்த மாதிரி வச்சு தையல் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு அகலத்துக்கு நமக்கு வந்து அந்த ரோஸ் கலர் வந்து இந்த கழுத்து ஓரம் நமக்கு வந்து வரும். இப்போ இதுக்காக நம்ம வந்து தனியாக வந்து கட் பண்ணுறதா இருந்தால், சேரீயில் கட் பண்ணுறதா இருந்தால் ஒரு முப்பது சென்டிமீட்டராவது வந்து கட் பண்ணோன்னா தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கு வந்து அகலமாக நம்மளால் வந்து கொடுக்க முடியும். ஆனால் நம்ம இருக்கக்கூடிய ஒரு சின்ன பீஸையே வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் கட் பண்ணி கழுத்துக்கு வந்து நம்ம வந்து அந்த டிசைனுக்காக நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் போடணும். ஏன்னா நம்ம மேல் பக்கம் கழுத்து ஓரம் வச்சு தையல் போடுறதுனால நம்ம கழுத்து ஃபினிஷிங் பண்ணதுனால கரெக்டாக ஓரமாக வச்சு தையல் போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் துணி மேல் பக்கம் ஓரம் வந்து தெரியாத மாதிரி நம்மளால் வந்து தையல் போட முடியும். ரொம்ப பொறுமையாக போடணும். வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து சீக்கிரமாக வைக்கிற மாதிரி தெரியும். நானும் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கழுத்து ஓரம் நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ளவுஸோட பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட்டு ரைட் சைடுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வச்சு தையல் போட்டுட்டோம். இப்போது நமக்கு எவ்வளோ அகலம் நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட போகிறோம். அதாவது வெளிப்பக்கம் ஓரம் நம்ம வந்து தையல் போடலாம். கிராஸ் வந்து நல்லா கட் பண்ணணும். நல்லா கட் பண்ணிங்கன்னா தான் இந்த ரவுண்ட் ஷேப்லாம் வந்து அழகாக நமக்கு வந்து திரும்பும். நீங்கள் கிராஸ் சரியாக கட் பண்ணலன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு சரியாக வந்து திரும்பாது. இல்லை சார் எனக்கு திரும்பல, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கழுத்து வரக்கூடிய தாளை, அந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவலில் லேசாக அந்த கிராஸ் பீஸை லூஸ் விட்டு வச்சு தையல் போட்டிங்கன்னா அழகாக நமக்கு வந்து திரும்பும். ரொம்ப இழுத்து பிடிக்கக்கூடாது. ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவலில் கிராஸ் பீஸ் வைக்கும்போது இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து வெளிப்பக்கம் ஓரம் போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அரை இன்ச்சுக்கு மேலே நான் வந்து பார்த்திங்கன்னா கேப் வந்து வச்சுருக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் ஓரமும் நான் வந்து தையல் போட்டு காட்டுறேன். அதாவது நீங்கள் லெஃப்ட் சைட்லேருந்து தையல் போட்டு வந்தாலும் சரி, இல்லை ரைட் சைட்லேருந்து கீழ் பக்கம் வந்து தையல் போட்டு வந்தாலும் சரி, எப்படி வேணாலும் நம்மளால் வந்து தையல் போட முடியும். ரெண்டு விதமாகவும் தையல் போடலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி தையல் போட்டு காட்டுறேன். அதாவது எங்கேயாவது ஒரு தாள் நமக்கு வந்து சுருக்கம் வர மாதிரி தெரியுது அப்படின்னா அந்த இடத்துல நிறுத்திட்டு ஆப்போசிட் சைட்லேருந்து நம்ம வந்து தையல் போட்டுட்டு வந்தோம்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக நமக்கு வந்து வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தையல் போடுறதும் ஒரே அகலத்துக்கு நம்ம வந்து போட்டுட்டு வரணும். ஏன்னா இந்த கிராஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலை மிச்சமாக வரும், கம்மியாக வரும். அதுக்கு எல்லாத்துக்கும் ஆவரேஜாக வர மாதிரி நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டு வரணும். இப்போ தையல் போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த கிராஸ் பீஸை வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். இது கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து கட் பண்ணவே முடியாது. இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறேன், ஆனால் பாருங்கள் கட் பண்ண முடியல. ஏன்னா அது கிராஸ் பீஸு. நீங்கள் அது கொஞ்சம் தான் வந்து கட் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா அது தனியாக வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து கிரீப் கிடைக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்துக்கெல்லாம் எம்மிங் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மெத்தேடில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இந்த இடத்துல நான் வந்து கட் பண்ணுறேன் பாருங்கள். தையல் ஓரம் நம்ம இந்த மாதிரி பிடிச்சி கட் பண்ணும்போது ஈஸியாக வந்து நம்மளால் வந்து கட் பண்ண முடியும். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண மெத்தேடில் கட் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து கட் பண்ண முடியாது. இந்த மாதிரி கட் பண்ணும்போது ப்ளவுஸ் துணி கட் பண்ணாமல் பார்த்து நம்ம வந்து கட் பண்ணணும். ஏன்னா பெரும்பாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாதா ப்ளவுஸுக்கு எம்மிங் பண்ணுறதுக்கு தையல் போட்டு மடிக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணுவோம். அதே மெத்தேடு தான் இப்போ நான் வந்து கட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அந்த ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தினுடைய அகலம் எவ்வளோ வேணுமோ அந்த டிசைன் வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லேஸ். இப்போ இதுக்கு இந்த பிசுறு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா லேஸ் வந்து மேல் பக்கம் வச்சு தைக்க போகிறோம். இந்த லேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சாவது அந்த ரோஸ் கலர் மேலே நமக்கு வந்து இருக்கணும். ரொம்ப ஓரம் வச்சிங்கன்னா பிசுறு வந்து வந்து நாலு பட நாலு பட வந்து மேல் பக்கம் வந்துடும். ஒரு கால் இன்ச்சாவது அழுத்தி பிடிக்கணும். ஆனால் ரெண்டு தையல் நம்ம லேஸ் மேலே போட போகிறோம். அந்த ரெண்டு தையலுமே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் மேலே வர்ற மாதிரி நம்ம வந்து வச்சு தையல் போடணும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா லேஸ் வச்சு நான் வந்து தையல் போடுறேன். இப்போ பாருங்கள், அந்த கழுத்து வந்து ஃபினிஷிங் வந்து அழகாக வரும். அதாவது சேலையில் இருக்கக்கூடிய கலரை எடுத்து நம்ம வந்து டிசைன் வந்து செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டான டிசைன்லாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான். இருந்தாலும் சேலையில் கட் பண்ண ஒரு சின்ன பீஸை வச்சு நம்மளால் வந்து டிசைன் பிளவுஸ் தைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து பதிவு செஞ்சுருக்கிறோம். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். ஏன்னா ஆப்போசிட் கலர் வந்து பார்த்திங்கன்னா சேம் இதே கலர் நீங்கள் வந்து தனியாக போய் தேடி எடுக்கிறத விட நம்ம சேலையிலிருந்தே கட் பண்ணி நம்மளால் வந்து டிசைன் பிளவுஸ் வந்து செய்ய முடியும். இந்த லேஸ் வைக்கிறதும் அதே மாதிரி தான், ஒரே அகலம், அந்த கேப் வந்து ஒரே அகலம் வர மாதிரி பார்த்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். அதே மாதிரி இந்த மேல் பக்கம் பார்த்தோன்னா இந்த we shape design வந்து இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து அந்த வி ஷேப்புக்கு நடுவில் அந்த ரோஸ் கலர் வந்து எங்கேயும் தெரியாத மாதிரி நம்ம வந்து வச்சு தையல் போடணும். ஏன்னா கால் இன்ச்சு வைக்கும்போது ஒரு சில தாளை எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் வைக்கும்போது தெரியுது. ஏன்னா அதை நம்ம உள்ப வெளிப்பக்கம் நவுத்தி வச்சிங்கன்னா அந்த ரோஸ் கலர் வந்து அகலமாக வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தையல் போடுறதுக்கு முன்னே அது லேசாக நான் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டாவது தையல் நான் வந்து போட்டுக்குவேன். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு டிசைனோடு சேர்ந்து ஃப்ரண்ட் நெக் டிசைனும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணுறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு வேலையும் ஒரே வேலையாக நமக்கு வந்து முடியும் போது ப்ளவுஸ் வந்து இன்னும் சீக்கிரமாக நமக்கு வந்து முடியும்.
அதே மாதிரி இந்த டிசைன் பிளவுஸ் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஏன்னா பேக்கு ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணாமல் ஷோல்டர் ஜாயின் பண்ணி நம்ம ஃபினிஷிங் வந்து பண்ணும்போது அந்த டிசைன் பிளவுஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லேஸுக்கு ரெண்டாவது தையல் வந்து போட்டு வரேன். இந்த மாதிரி போட்டு வரும்போது இந்த ரோஸ் கலர் ஓரத்தில் எங்கன்னா தெரியுதா அப்படின்றத பார்த்து செக் பண்ணிக்கிட்டு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தையல் வந்து நான் வந்து நான் வந்து போடுவேன். அந்த மாதிரி போடும்போது இந்த டிசைன் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்லி கொடுத்த இதே மெத்தடில் நீங்கள் எந்த கழுத்து டிசைனாக இருந்தாலும் சரி, எந்த மாடலாக இருந்தாலும் சரி, எல்லா மாடலுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து செய்ய முடியும். இப்போ லேஸ் வச்சு தையல் போட்டது ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஃபினிஷிங் வந்து நல்லா அழகாக வந்திருக்கு. அதேமாதிரி மேல் பக்கம் உள் பக்கம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த டிசைன் வந்து நமக்கு வந்து பிசுறு வந்து மேல் பக்கம் வரவும் வராது. இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லேஸை விட்டு வெளியே வந்து அந்த ரோஸ் கலர் வந்து லேசாக வந்து தெரியுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நான் வந்து அந்த ரோஸ் கலரை வந்து லேசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து தையல் வந்து போட போகிறேன். அப்படியே தையல் போட்டாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். ஏன்னா வெளிப்பக்கம் இருக்கிறதுனால அந்த பிசுறு இருக்கிறதுனால ஒரு ரெண்டு நூல் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக வந்து பிரிஞ்சு வெளியே வந்துடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து லேஸுக்கு திருப்ப நான் வந்து தையல் வந்து போடுறேன். இந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு டிசைன் பிளவுஸ் இப்படியெல்லாம் கூட தைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தைக்க முடியும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிசைன் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.